விருத்தாச்சலத்துல உண்மையா நடந்தது என்ன? சீமான் அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை புரண்டை இழுத்தாங்களா திமுக காரங்க?
அதாவது சார், விருதாச்சலத்தில் என்ன நேச்சர் ஆஃப் என்ன மீட்டிங்னா, அதாவது உங்களுக்கு அரசு ஊழியர் புரியுங்களா, அது கார்பரேஷனாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், இது என்ஜிஓவாக இருக்கலாம், இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆனாங்க பிரிட்டிஷ்காரன் காலத்தில் உள்ள முறையை பின்பற்றினாங்க. அதாவது சம்சாரத்துக்கு கூட அந்த பென்ஷன் கிடைக்கும். நமக்கு அது பிடிக்கக்கூடிய பிஎஃப் பணம் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்கத்தையும் அவங்க வட்டிக்கு விட்டு பெருக்கி தான் நமக்கு வந்து வாழ்வாதாரம் பண்ணுறாங்க. புரியுங்களா? அதாவது அஜாய் பென்ஷன் யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம், இது வந்து பிரிட்டிஷ்காரன் இது பண்ணதை இவங்களே ஃபாலோ பண்ணாங்க. அதை 2003 என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சிஸ்டத்தெல்லாம் மாற்றுறாங்க. மாற்றும் போது இவங்க ரிட்டையர்ட் ஆன உடனே அவங்களோட நிதியை வந்து உர்ஜிதம் பண்ண முடியலை. இதுக்காக தான் சீமானை வந்து ஒரு சிறப்பு பேச்சாளராக அந்த தமிழ்நாடு உள்ள அரசு பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆயா வேலை பார்க்குறவங்க, சமயக்காரங்க, புரியுங்களா, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொது அதுக்கு ஒரு லீடர் இருக்கார். அவர் சீமான அண்ணனை வரவழைச்சு சிறப்பு பேச்சாளராக அங்கே இருக்கும் பொழுது, நானும் அங்கே சென்றிருந்த போது ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த தொகுதியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் என்ன சொன்னேனாக்க, அதாவது 1980 அவங்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதாவது ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு முதல் குரல் மாநாட்டில் முதல் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதை வந்து இந்த நடைமுறை இந்த இருக்கிற ஆளுகின்ற அரசு, ஜெயலலிதா அரசு அதை பின்பற்றவில்லை. காரணம் என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு ஜாதி அடிப்படையில் இருக்கும்போது அவங்களுக்கு நிர்ணயம் படுகிறது. அது வேலை வாய்ப்பு, சுகாதாரம், இருப்பிடம், இதெல்லாம் உத்தரவாதம் இன்மை வருது. அப்போ வந்து பர்சன்டேஜில் 69% வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்திலே நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தான். அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு சில பேர் கோர்ட்டு கூட போனான், இந்த 69% க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ உத்தரவாதம் வந்து நீங்கள் வந்து சென்சஸ் எடுக்கணும், ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையில் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. 13 கோடி பேர், 500 கோடி செலவுல 2.64 மக்கள் 45 நாள்ல சென்சஸ் எடுத்து புள்ளி விவரம் கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 7.5 கோடி பேரை குறைந்த செலவுல ஏன் சென்சஸ் எடுக்க முடியல, ஏன் உத்தரவாதம் நீங்க பண்ண முடியல? அந்த 69% உத்தரவாதம் அவசியம் தேவையா தேவையில்லையா? இதைத்தான் நாங்கள் சீமான் தலைமையில எல்லா இடத்துலையும் பேசிட்டு வரும்போது, இதை பேசும் பொழுது எதிர்கட்சியான அந்த டிஎம்கே சார்ந்தவர்களும் அல்ல உள்ள கூட்டணியை சார்ந்தவர்களும் வன்மையான உண்மை தரவுகளை பேசும் பொழுது என்னுடைய வாக்குவாதம் அவங்க வந்து சரியா பேச தெரியாம சண்டைக்கு முன்பட்டாங்க சார். இதுதான் அந்த நேச்சர் ஆஃப் டிசீஸ், ஒரு வேற ஒன்றும் இல்லை. நம்ம உண்மையை சொல்றோம். ஏன்னா செந்தமிழ் செல்மானம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா தமிழனுடைய வேலை வாய்ப்புல இருந்து அவங்க உத்தரவாதம் வேணும், புரியுங்களா? இதுதான் ஃபண்டமெண்டல். இன்னைக்கு கூட உங்களுக்கு மாணவர் பாசறை இன்னைக்கு திருச்சியில நடக்குது, புரியுங்களா? அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதாவது களத்துல என்னன்னாக்க, இப்போ வந்து நடிகர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாண்டிச்சேரி வந்தாரு.
இல்ல, இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் திமுக சைட்ல இருந்து மிரட்டல் வந்துச்சா?
எனக்கு நிறைய மிரட்டல் சார், நான் அதெல்லாம் பயப்படுறது இல்லை சார். நம்ம தமிழ் தேசியவாதி, எவனுக்கு பயந்துக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது, புரியுங்களா? 1.75 லட்சம் பேர் செத்தான் தமிழன், புரியுங்களா? பிரபாகரன் தலைமையேற்று இருக்கும்போது இலங்கையில 1.75 லட்சம் பேர் தேசத்தையும் மக்களையும் காவுந்து பண்ணணும்னு 1.75 லட்சம் பேர் செத்ததுல தனி உயிரையே உயிர் போறத பத்தி நான் கவலைப்படலை. தமிழ் தேசியத்தை இன்றாக்கணும், அடிமளவை ஆக்கினாங்க. இப்படி உங்களுக்கு எதுக்குன்னா பெரியவர் இவர் ஈரோட்டில் போனாரு, உங்களுக்கு பாண்டிச்சேரி போனாரு. பாண்டிச்சேரியை பத்தி உங்களுக்கு வரலாறு.
இல்ல இல்ல, இப்போ விருதாச்சலத்துல நீங்க பேசும்போது நேரடியாவே உங்க மீது தாக்குதலுக்கு வந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் அந்த திமுக சார்பா உங்களுக்கு எதுவும் மிரட்டல் வந்துச்சான்னு கேட்டேன்.
எனக்கு அதுக்கப்புறம் போன எதுவும் பண்ணல. நான் வந்து வாய் வார்த்தையில உண்மையை சொன்னேன், தரவுகளை சொன்னேன். நீ தரவுகளை ஏத்துக்கிட்டு உண்மை தன்மையை சொல்லணும். அதாவது திராவிட ஆட்சி என்னைக்கு தமிழ்நாட்டில் ஊன்றுச்சோ, அதாவது கலைஞர்னால நாடு கூட்டுச்சோறு ஆகி போச்சு. இப்ப வந்து ஆள்றது சபரிவாசனா, ஸ்டாலினா, உதயநிதி ஸ்டாலினான்னு தெரியல, புரியுங்களா? உண்மைத்தன்மை இல்லை. எல்லாம் மது போதைக்கு அடிமை ஆயிட்டான். அங்கங்கே கடையை திறக்கிறான், கேள்வி கேட்க ஆளு கிடையாது. மதுபான ஆட்சி செய்யறது இவங்க தான், விற்கிறது இவங்க தான். கேட்டாக்க பெரிய வன்மையாக கண்டிக்கிறாங்க. அதனால தான் சார் இதுதான் உண்மையை பேசும்போது எல்லா இடத்துலையும் எனக்கு எதிர்ப்பு வருது சார். அதை நான் வந்து கவலைப்படலன்னு சொல்லிட்டேன்ல, உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த இயக்கத்துக்காக வேண்டி நான் வலுவா பப்ளிக்ல இன்னும் போருங்களே. உங்களை அனகாபுத்தூர்ல வீடு அடிச்சான், புரியுங்களா? செந்தமிழ் சீமான் தான் வந்தாரு. வர்றா போலீஸ் ஸ்டேஷன்ல பேட்டி கொடுத்தேன். யாரை கேட்டு நீ அடிச்ச? வேணா அப்ப பிரிட்டிஷ்காரன் கொடுத்த எல்லா லேண்டு சர்வே பார்க்கலாமா? அதாவது Casa Grande, A square, G square, இதெல்லாம் நீ வந்து ஆட்சி செய்ய வந்தியா, இடத்த விற்க வந்தியா? ரெவன்யூ மினிஸ்டர் பெரியசாமி, உனக்கு அறிவு இருக்கா? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரெவன்யூ ரெக்கார்டை எடுத்து அந்தந்த மாவட்டத்துக்கு சுற்றறிக்கை உன்னால ஏன் விட முடியல சார்? கோர்ட்டில் ஆர்டர் இருக்கு, புறம்போக்கு நீர்நிலைகள் குளத்தெல்லாம் ஆக்கிரமிப்புலாம் குண்டாஸ் போடணும். நீ என்ன மயிலா போடுங்கிற? ஒவ்வொரு மாவட்ட செயலர் ஒவ்வொரு ஆள். நான் என்ன கேட்கிறேன் சார், உங்களுக்கு ஆட்சியாளர் கலெக்டர், நீ என்ன மயிலை புடுங்குறியா? நீ என்ன மாவட்ட செயலாளர் கட்சிக்காரனோட போற? எல்லா இடத்துலயும் பலவீனம் சார், நம்ம ஒன்றும் கேட்க முடியல சார். நீ இதே தொடர்ந்தாக்க நமக்கு இது தொடர்ந்தா தமிழன் வாழ்வினமெல்லாம் குறைஞ்சு போச்சு, அடிமையாக்கிட்டான் குடிக்கு, புரியுங்களா? வேற என்ன கேள்வி கேட்குறீங்க? சுருக்குன்னு கேளுங்க.
ஆனா அன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து அந்த திமுக காரரு தப்பா பேசுனது, கேவலமா பேசுனதுனால அவரை வந்து சீமான் வந்து தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க உண்மையாவே அண்ணன் அவர் அடிச்சாருங்களா?
நான் வந்து சார் அந்த கூட்டத்தில் அங்கே போகல சார், அண்ணன் அடிக்கலை சார், கூட்டம் சரியான இருட்டு, புரியுங்களா? இறங்கி வந்ததெல்லாம் உண்மை. அவர் அடிக்கலை, ஏன்னா அவனே வாக்குமூலம் சொல்லியிருக்கான், அண்ணன் வந்து எங்களை கவுந்து பண்ணிட்டாரு, தோழர்களெல்லாம் என்னை தள்ளுமுள்ளாயிருச்சு, இதான் நேச்சர். ஊடகங்கள் வந்து அடிச்சாங்கிறத பொய், புரியுங்களா? அவர் கட்சி தலைவர், அதாவது பல துஷ்பிரயோகம் வரும். ஒரு கட்சி தலைவருக்கு நல்லது வரும், ஆதரவு வரும், எதிர்ப்பு வரும். அந்த சமயத்தில் அண்ணன் அதெல்லாம் செய்யலை, அவரும் அடிக்கலை, புரியுங்களா? வந்து விளக்கி விட்டாரு.
நீங்க தவெக தலைவர் விஜயை பார்த்து பயந்துட்டீங்களாமே, அதனாலதான் சீமானும் சீமான் தம்பிகளும் பயந்துகிட்டு இந்த மாதிரி வந்து கேவலமா பேசுறாங்க, நீங்க வந்து விஜயோட கூட்டத்தை பார்த்து பயந்துட்டீங்களா மேம்?
சார் நல்லா கேளு, விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லை சார். ஒரு சர்ஜிக்கல் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாண்டிச்சேரிக்கு வந்தாரு. பாண்டிச்சேரி யாரு ஆண்டது? 200 ஆண்டுக்கு முன்னால அங்க வந்து பிரான்ஸ் மேலாதிக்கம் வந்து ஆண்டான். புரியுங்களா? 90,000 அதாவது 90,000 50,000 பேர் தான் மக்கள் தொகை. 62 வார்டு, 2 மாவட்டம், காரைக்கால், பாண்டிச்சேரி. அங்கே ஏஎஃப்டி ஆங்கிலோ பிரெஞ்சு டெக்ஸ்டைல்ஸ் நகர மைய பகுதியில் ஒரு மில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 30,000 பேர் வேலை தான். நீ வந்தீங்களா பாண்டிச்சேரிக்கு, அந்த மில்லை நான் மறுபடியும் தொடக்குறேன், எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குறேன், தொழில் ரீதியாக ஏதாவது பேசினா நீ? புரியுதா? நீ அதெல்லாம் பேசல. நீ என்ன சொல்றனாக்க தமிழ் மாநிலம்
ஆனா அந்த கூட்டத்துக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நான் என்ன அறிவு இல்லைன்னு சொல்றேன். அது ஒரு அது என்ன நேரடி கண்ட்ரோல் ஜனாதிபதி மீக்கில் உள்ளது. புரியுங்களா?
நாம் தமிழருக்கு கூட்டம் வர மாட்டேங்குது, ஆனா விஜய்க்கு கூட்டம் வந்துட்டு அவங்கள தற்கொலைன்னு விமர்சிக்கல.
நான் தற்கூரின்னு சொல்ல வரல சார். ஒரு ஏரியாவுக்கு போனா அந்த ஏரியாவுடைய வரலாறு என்னன்னு சொல்லணும்.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீ
நாலேஜ் இல்ல. அந்த ஏரியாவுக்கு போனா நலிவடைந்துச்சு. பாண்டிச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், டையூ டாமன், புரியுங்களா? அது மாதிரி காஷ்மீர், லடாக்கு, அதுல சேர்ந்தது நேரடி ஜனாதிபதி கண்ட்ரோல். அதை போய் நான் மாநிலம் தருவேன்னு சொல்றியே, உனக்கு அறிவு இருக்கா? ரேஷனை பத்தி பேசுறிய, உனக்கு அறிவு இருக்கா? சார், ரேஷனை வந்து இந்தியாவுல பிரிட்டிஷ்காரன் கொண்டாந்தான். அதை வந்து நீங்க பாண்டிச்சேரியில கொண்டு வரல. பாண்டிச்சேரியை வந்து ஆண்டவர் வந்து பிரான்சுக்காரன். இன்னைக்கு அதே கலாச்சாரம் தான். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஈரோடுக்கு போயிருக்காரு, பெரியார் மண்ணுங்கிற பெரியார் மண்ணுல என்னென்ன ஃபேக்டரி இருந்துச்சு, தொழில் கூடங்கள், நூற்பாலைகள், ஜவுளி தொழில், இது எல்லாம் வடநாட்டுக்காரன் போச்சு. நீ அதை பத்தி பேசுனியா?
ஆனா நீங்க ஒரு போட்டியே இல்லை, நீங்க களத்திலே இல்லைன்னு சொல்றாரு அவரு.
சார் நான் இப்ப சொல்றேன், களத்துல யார் இவர் இருக்காரமா? சீமான் தலையில இருக்காரு, நீ திரையில இருக்க, உனக்கு நீங்க என்ன சம்பந்தம் சார்? வாய்ஸ் அவரால பேச முடியாது. நீ ஒன் ஆஃப் the art, நீ 10 வயசுல நடிக்க வந்திருக்க, நடிச்சு நீ வந்து சார் இவன் அவங்க சந்திரசேகர் ஈழத்தில் உள்ள சிங்களர் சார். தமிழ் தினத்துக்கு எவ்வளவு எந்த பொறுப்பும் கொடுக்கல. நான் அதை பத்தி எல்லாம் பேச வரல. அதாவது இன்னைக்கு ஈரோட எடுத்துக்கிட்டா
ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து தம்பி விஜய், நானும் தம்பி சேர்ந்தா திராவிடத்தை அடிக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஒருவேளை உங்களை நீங்க கூட்டணி கூட்டு வரலன்னொடனே உங்களுக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிருக்கும்.
சார், நாங்க கூட்டணிக்கு இல்லை சார். அவன் கொள்கையை நாங்க எதுக்குறோம், நாங்க தமிழ் தேசியங்கிறோம் சார்.
ஏன் எதுக்குறீங்க?
அவன் திராவிடமும் தமிழ் சமூகம் இரு கண்கள் முட்டாள்தனமான பேச்சு
நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க பெரியாருக்கு வந்து புகழ் வணக்கம் செலுத்திருக்கீங்க. அதே மாதிரி அவரும் கொஞ்ச நாள் இருந்து கத்துக்கிட்டு பெரியார் சரியில்லைன்னா விட்டுட்டுமே.
சார். பெரியார் பேச தேவையில்லை சார். நாடு சுதந்திரம் அடையும் போது பிரிட்டிஷ்காரன் பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? காட்டு மிராண்டி இவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது, கல்வி அறிவு இல்லைன்னு சொன்னாரு. அந்த பேசிக்கோட விட்டுருங்க, அவர் சாமியே இல்லைன்னாரு. புரியுங்களா? வழிபாடு தமிழ்நாக இந்த தமிழ்நாட்டில் பொறுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் கோயில் நிறைய மலைகள் கூட.
சாமியே இல்லைன்னு சொன்னாருன்னா நீ அறிவு கிட்ட தனமா போய் எதையாவது இல்லாத உன்னை நம்பிக்கிட்டு நீயே வந்து உன்னை அடிமைப்படுத்திக்கிறாதுங்கிறதுக்காக சொன்னாரு.
உண்மை கிடையாது. அவனுக்கு அறிவே இல்லை. எப்படி சொல்ல வரனா, தமிழ்நாடு முத்திரையே சார் கோயில் சார்.
அப்ப ஏன்
தமிழ்நாடு இன்னைக்கு முத்திரை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் முத்திரை வந்து ஆண்டாள், புரியுங்களா? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய முத்திரை, புரியுங்களா?
அதனால சாமி உண்மையிலே இருக்கிறவங்களும் இருக்கு. நீ அதை பேசிக்கா சொல்லக்கூடாது. நீ இந்த சமூகத்துக்கு நீ இருந்த காலத்துல என்ன பண்ண? நீ காங்கிரஸ்ல இருந்து அந்த இயக்கத்தை விட்டு வந்து இல்ல,
அப்ப கோயிலுக்குள்ள நாங்க போக கூடாது, பாப்பனம் மட்டும் போறதுன்னு சொல்றது சரிதானுங்களா?
அதெல்லாம் கிடையாது.
கடவுள் இருந்தாருன்னா அப்படி சொல்லுவாரா?
அதாவது எல்லாரும் தான் கோயில்,
ஜாதிக்காரங்க மட்டும் கடவுளை அலோவ் பண்ணுவாரா? அதுதானே பெரியார் சொன்னாரு. நான் என்ன கேக்குறேன், நீங்க பெரியாருக்கு புகழ் வணக்கம் செலுத்துனீங்கல்ல, ஏன் செலுத்துனீங்க?
அதான் ஏன் கேள்வியே கிடையாது சார். நம்ம ஹிஸ்டாரிக்கல் மேன் எல்லாத்துக்கும்
ஏன் இல்ல நாம் தமிழர் கட்சி ஏன் பெரியாருக்கு புகழ் வணக்கம் செலுத்துனீங்க? அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு அதுக்கான வாக்குகள் தேவைப்பட்டுச்சா? வாக்கு அரசியல் பண்றீங்களா?
அதெல்லாம் கிடையாது. வாக்குக்காக நான் பேசுறேன் சார். தமிழ் தேசியம் சார், அவர் திராவிடம் சார்.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க.
1.5 வருஷம் முன்னாடி நீங்க பெரியார் இது பண்ணீங்கல்ல, புகழ் வணக்கம் செலுத்திருக்கீங்க.
நாம் தமிழர் கட்சி ஆபீஸ்ல பெரியார் புகழ் வணக்கம்.
நான் வந்து என்ன கேக்குறேன், அதே மாதிரி விஜயும் கத்துக்கிட்டு வரட்டுமே, அவர் இப்ப தான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
நான் அவர் ட்ரெயினர்ஸ் எல்லாம் இல்லை, அரசியல் ட்ரைனிங்லாம் இல்லை.
சரி,
நாங்க வந்து கொள்கை தலைவர் தமிழ்நாட்டில் உள்ளவர் தான் பெரியாரு. முன்ன பின்ன இருக்கும். அவர் கொள்கையை சிலது ஏத்துக்குவோம், சில கொள்கையை எதிர்ப்போம். அதை வந்து மாறுபட்ட கருத்தா நீ நினைக்க கூடாது. அதில்
அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் ட்ரைனிங் எடுத்துக்கலாம், விஜய் ட்ரைனிங் எடுத்துக்கூடாதுன்னு
சீமான் வந்து ட்ரைனிங் எடுத்தெல்லாம் வரல
இல்ல. பெரியார்
பெரியாருக்கு புகழ் வணக்கம் செலுத்திருக்கீங்கல்ல,
சார். நான் சொல்லிட்டேனே, தமிழ்நாட்டில் இப்ப வீரபாண்டிய மருது பாண்டியருக்கெல்லாம் நாங்கள் வீர வணக்கம் செலுத்தக்கூடிய காலகட்டம்லாம் இருக்குது.
இப்ப செலுத்தல, அதே மாதிரி விஜய் மாத்துவாரு.
அவர் பெரியார் மண்ணில் பிறந்தவர் தான், தமிழ்நாட்டில் நேசிச்சவர் தான். புரியுதுங்களா? அவர் கொள்கைகள் முரண்பட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டில் இருந்த ஒரு
இல்ல இதனாலதான் ஒருவேளை நீங்க பிஜேபியோட பி டீமுங்கிறாங்களோ?
அதெல்லாம் கிடையாது. பிஜேபி முதல் எதிரி பிஜேபி தான்.
சரி, நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நானா பக்கா ஏடிஎம் எம்ஜிஆர் காலத்து.
ஏடிஎம்கேல இருந்தீங்கல்ல. அப்ப ஏடிஎம்கே பெரியார் பத்தி பேசும்போது நீங்க பெரியார் விரும்பிருப்பீங்க இல்லையா?
ஆமா, அதாவது சார் நீங்க சொல்ற மாதிரி படிப்பு அறிவு கல்வி கொடுத்தது பெரியார் கிடையாது, காமராஜ் தான்.
நான் பெரியார் சொல்லல, அது சொல்லல,
பெரியார் கொடுங்க,
ஆ
அவரோட முற்போக்கு கருத்துக்களை ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா?
ஏத்துக்கவே மாட்டேன். அவர் சாமி இல்லைன்னாரு. தமிழ்நாட்டிலே வந்து கோயில்கள் நிறைய உள்ள இடம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தமிழ்நாடு தான். முத்திரையாதுன்னு சொல்லிட்டேனே
ஆணும் பெண்ணும் சமம்
கோயில்கள் இருக்குது.
சார்.
சொல்றாங்க.
நீங்க பெரியாரை ஏன் பேசிக்க வைக்கிறீங்க? அவர்னால நாடு வளரல, கல்வித்துறை வளரல, பொருளாதாரம் வளரல, வேற ஏதாவது மாட்டுக்கிறது இருக்கா?
நான் என்ன கேக்குறேன்
ஆனா பெண்களுக்கு சம உரிமை கேட்டு வாங்கி
சம உரிமை குடும்பத்துல கொடுக்குற சார். நீ என்ன சொல்றது?
கொடுக்க.
அதெல்லாம் நடக்குது சட்ட ரீதியா. என்னைக்குமே வந்து எல்லா குடும்பத்திலையும் நீங்க ஆக்ட் எல்லாம் பேச வேண்டாம். ஆக்ட் எல்லாம் இருக்கு நடைமுறையில. பிரிட்டிஷ்காரனே நடைமுறைப்படுத்திருக்கான்.
அண்ணா, ஒரே கேள்விதான். தமிழ்நாட்டுல கோயில்கள் இருக்குது, தமிழ்நாட்டுல எங்க சாமி இருக்குது?
சாமியெல்லாம் இருக்கு சார்.
எங்க இருக்குதுன்னா இப்ப நீங்க கோயில்களை சொல்றீங்க, நான் பாக்குறேன் காட்டுறேன், எங்க சாமி இருக்குது?
சாமியெல்லாம் கோயில்ல இருக்குது, இருக்கும் தான். சாமியை உருவத்தை நம்ம கொண்டு வர முடியாதுல்ல.
சரி,
உண்மையா பேசிச்சா நம்மளோட ஆர்கியூமெண்ட் பண்ணிச்சா கும்பிடுறமே, நமக்கு வாழ்த்து சொல்றதுனால கேட்க முடியாது. இதெல்லாம் முன்னோர்கள் கண்டிப்பா நம்பிக்கை உள்ளவங்களுக்கு சாமி இருக்கு, புரியுங்களா? அதான் பேசு. களத்துல இல்ல.
அது மாதிரி விஜய்க்கு வந்து பெரியார் பண்ணது சரியா இருக்குன்னு இருந்துட்டு போட்டுமே, நீங்க எதுக்கு போய் விஜய் விமர்சிக்கிறீங்க?
நான் என்ன சொல்
இப்போ நீங்க உங்களுக்கு விமர்சனம் பண்ண வேண்டியது யாரா? திமுகவே இப்ப விஜயா?
சார், நான் ஆளுகின்ற அரச ஆண்ட அரச.
சரி,
விஜய் எல்லாம் நாங்க ஒரு காம்பவுண்டிட்டா நினைக்கல.
நீங்களும் நிறைய வாட்டி விஜய் திட்டிருக்கீங்களே,
விஜய் திட்ட காரணம் சொல்றேன் கேட்டுங்க சார். அவர் ஆபீஸுக்கு போனா மெயின் ரோட்ல இருந்து 2 கிலோமீட்டர் ஆபீஸ் பனையூர்ல. ஒரு தண்ணி வச்சது இல்ல. வந்த மக்களை என்னன்னு கேட்கல. 50 அடி நீள கதவு
அது அவர்,
போனீங்களா?
துறக்கவே மாட்டான்.
போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேன் உள்ளதான் சொல்றேன் சார்.
ஏன்னா அது அவர் ஆபீஸ், அது அவர் பாத்து,
அதே பேசுறீங்க நீங்க. நீ ஏன்ப்பா அரசியலுக்கு பொது நோக்குக்கு வந்துட்டீல்ல? மக்களை ஃபர்ஸ்ட் மக்களை மதிக்கணும். நீ எக்ஸாம்பிள் மதுரையில யார் யா கட்சி?
அது அவங்க கட்சிக்காரங்க போறாங்க இல்லைங்கிறல.
நீ கட்சியை தமிழந்தாயா கட்சி? சார் மதுரையில மாநாடு போட்டாங்கல்ல, அந்த கேங்குவாயில வந்து நடந்து வந்தார்ல, வந்தார்ல, அப்ப ஆவல்ல ஏறின உடனே பிடிச்சி தூக்கி போட்டியா இல்லையா? உனக்கு பாதுகாவலர் தமிழனா? கிடையாது. வளைகுடா கேரளா நீ வந்து ஆள் வச்சு கொண்டாந்துருக்கீல்ல, நீ என்ன தமிழன் ஓட்டு மட்டும் எனக்கு வேணும், பாதுகாப்பு வளையத்துக்கு பக்கத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல 42 பேர் செத்தான்ல சார்.
சீமானை எதிர்த்து பேசினா அவனை தெலுங்கன் மலையாளம்னு சொல்றது எத்தனை எவ்வளவு வருஷத்துக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப நீங்க வந்து சொல்றீங்க தமிழன் இல்ல, அவருக்கு தெலுங்கன் மலையாளம்.
யாரு தமிழன் இல்லைங்கிற? விஜய் தமிழன் இல்லைங்களா?
விஜய்க்கு சப்போர்ட் பண்றவங்க தமிழன் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
சார் நாட்டில் வந்து எல்லாரும் நான் என்ன சொல்றேன்னா, பிரிட்டிஷ்காரன் மாதிரி தான் விஜய் நான் சொல்லுவேன். சம்பாரிச்ச ஏகா காலத்தை சினிமா துறையில நான் கேட்ட கேள்வி பதில் நீ வந்து இன்னைக்கு மக்களுக்கு ஏதாவது செய்ய வரணும்னு சொல்ற. 200 கோடியை விட்டுது வந்து ஏதாவது மக்களுக்கு செய்யணும், அரசியலாக செய்யணும்னு நீ சொல்றீல்ல உன் வாக்கு மூலம். நான் என்ன சொல்றேன்னா அதை கண்டஸ்ட் பண்றேன். எப்படின்னா சினிமா துறை வந்து சன் குழுமத்துக்கிட்ட இருக்கு, உன்னுடைய வருமானம் எல்லாம் பாதிக்கப்படுது, அதனால உன் பையன் போய் ஸ்டாலின் மாலை போட அவசியம் என்ன? கேட்ட கேள்வி பதில் புரியுதா? நீ தனியா தமிழக வெற்றி கழகம் நீ வைக்காத, திராவிட வெற்றி கழகம் வை. தமிழ் தேசியவாதி நாங்க, நீ திராவிட தேசியவாதி. நீ ரெண்டு பக்கம் சபை கட்டாத, உண்மையை பேசு.
அப்போ சன் குடும்பங்கள் பண்ற படங்களுக்கு, அந்த படம் இந்த இட்லி கடை அந்த மாதிரி படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த படங்களுக்கு அண்ணன் சீமான் போவதுக்கு என்ன காரணம்?
சன் குழுமம் நெட்வொர்க் வச்சிருக்கான் சார்.
இல்ல நான் கேக்குறேன், இது என்ன விஜய் போனா அது வந்து அரசியலுக்கு எதிராகவும் தமிழக
அரசியலுக்கு வருமானத்துக்கு எதிராக பேசியிருக்காரு. வருமானம் குறைஞ்சு போச்சு. இப்ப 100 கோடிக்கு நடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அந்த அவர் படம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆரம்பத்துல 300 கோடிக்கு நடிச்சாரு. கடைசியா நண்பன்கிற படம் 1150 கோடி. அப்ப அவருடைய பணம் குறைஞ்சு வர்றதுனால வேற வழி இல்லை, அரசியல் வரணும் வர்றாங்க. சரி, 28 வருஷம்
அப்ப நீங்க சண்முக குடும்பம் சைடு போவீங்க, தப்பு கிடையாது. விஜய் போக கூடாதுங்கிறீங்க.
சன் குழுமமே கிடையாது. அதுக்கு நொறுக்காடு சார்.
இட்லி கடை, இட்லி கடை, இட்லி கடை
10 டிவி வச்சிருக்கான்.
இட்லி கடை
உதயநிதியோட ப்ரொடக்ஷன்.
அதாவது அதாவது அதெல்லாம் நான் அவரெல்லாம் டைரக்டா நான் நினைக்கல, அவங்க இதெல்லாம் நொறுக்கணும் சார். தமிழ்நாடு குட்டுச்சோரா போச்சு, அது சினிமா துறை, மதுபானா, நடிகர்னால தான் சொல்றேன். அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
அப்ப எல்லாருமே தானே அண்ணன் உதயநிதி சினிமா, அண்ணன் சீமான் சினிமா.
சீமான் சினிமாவே கிடையாது. 2000 ஈழத்துல பெரிய பிரச்சனை வார் நடக்குது. 1.75 லட்சம் பேரை கொல்றான்.
ஈழ பிரச்சனையில இருந்து அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனா அண்ணன் வந்து ஒரு காலத்துல டைரக்டரா இருந்திருக்காருல்ல, சினிமா துறையில இருந்திருக்காருல்ல.
அதான் சார் நீங்க சொல்ற கரெக்டு. சினிமா துறையில இருந்தனால வந்து அவர் வந்து இன்னைக்கு தைரியமா வர்றாரு, அறிமுகம் ஆகுது. சில வார்த்தைகள் மெசேஜ் சொல்றாரு. எம்ஜிஆர் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வரலாறு நீ விஜய் போடக்கூடாது. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் சோத்துக்கு கஷ்டப்பட்டவர். 1917 நவலப்பட்டில் கண்டியில பிறக்கிறாரு. சோத்துக்கு வழியில் அப்பா செத்து போயிறாரு. சூரத்து சொந்தம் இங்க வர்றாரு. 2020 என்ன சார் விஜய் காசு யாருடைய காசு?
விஜய்கிட்ட காசு இருக்காதான் உங்களுக்கு பிரச்சனை. விஜய்கிட்ட காசு இருக்கிறதா பிரச்சனை.
மக்கள் காசு
எம்ஜிஆர் காசு கஷ்டப்படுறாரு, கஷ்டப்படாம இருக்காரு. எஸ்எஸ்சி சேர்த்து வச்சிருக்காரு, அதனால சாப்பிடுறாரு.
சார். ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுது இல்ல. நான் கேட்ட கேள்விப்பதில் எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, கஷ்டப்பட்டு வந்ததுனாலதான் பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு வசதி இல்லைன்னா சத்துணவத்தை கொண்டாடுறாரு. புரியுங்களா? அதே கிட்னியில பிரச்சனை, புரூக்ளின் மருத்துவமனை போறாரு, காசை செலவு பண்றாரு. அது கேளுங்க.
நான் என்ன கேக்குறேன், விஜய் வரட்டும், 5 வருஷம் ஆட்சி பண்ணட்டும், அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுங்களேன்.
அதே வந்து ஜிஹெச் நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு ஆட்சி செய்ய? உன் கொள்கையை சொல்லு, உன் கொள்கையை சொல்லியா?
விஜய் வரப்பவே நீங்க ஏன் பதறீங்க?
சார், விஜய் கொள்கை என்ன? நான் கேட்ட கேள்விக்கு பதில், தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு. ஒன்று மது, புரியுங்களா? சட்ட ஒழுங்கு, எல்லா சொத்தெல்லாம் அபகரிச்சான், லேண்டே கிடையாது, அரசியல்வாதிட்ட இருக்கு. அப்போ இவ்வளவுதான் சொத்து வச்சுக்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு. 1987, 87, 89 அது மேதகு நம்ம இந்திரா காந்தி அம்மா ரெவன்யூ சட்டம் கொண்டு வராங்க. ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவுதான் சொத்து வச்சுக்கணும்னு கணக்கெல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தன் 1000 ஏக்கர் வச்சிருக்கான், 2000 ஏக்கர் வச்சிருக்கான், பல கோடி வச்சிருக்கான். இதை ரைடு பண்ணக்கூடிய ஈரி ரைடு ஏன் நீ பண்ணல? என்னுடைய கேள்வி அதான். உனக்கு இவ்வளவு சொத்து ஏன் தேவையா?
நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஏன் தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறீங்க? இப்ப அண்ணன் சீமான் கூட தான் திரள் நிதி வாங்குறாரு, அவர் கோடிக்கணக்கில் சத்து வச்சிருக்காருங்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. விஜய் அரசியலுக்கு வரட்டுமே, 5 வருஷம் ஆட்சி பண்ண பிறகு விமர்சனம் பண்ணுங்களேன்.
உனக்கு ஆட்சிக்கு என்னையா தகுதி இருக்கு? கொள்கையா சொல்லியா? நான் கேட்கிறேன் சார், நான் மதுபான கடையை நிப்பாட்டுவேன். நான் கேட்ட கேள்வி, மதுபானதை நிப்பாட்டு. இப்ப வந்து ஈரோடு போனாரு, கொள்கையே கிடையாது, எந்த கொள்கையுமே கிடையாது.
சரி, விஜய்க்குள்ள கொள்கை நீங்க கேக்குறீங்கல்ல, என்ன கொள்கை இல்லைன்னு நீங்க என்ன கொள்கை இல்லைங்கிறீங்க நீங்க?
என்ன கொள்கையை சொல்றாரு சொல்லுங்க?
அவரு
ஒரு சமத்துவமா ஒரு குடும்பத்துக்கு உன்னை தேடி பல லட்சம் பேர் வர்றான், புரியுங்களா? குறைச்சல வருஷம் ஈரோட்டில் 80,000 பேர் வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க? சினிமா துறை தான் மையம், பேசிக்கு, புரியுதுங்களா? ஏற்கனவே நீ ஓட்டப்பந்தய ரோட்ல கிரிக்கெட் ஆடல, சமூக சிந்தனையில வரல, புரியுதுங்களா? நீ சினிமா துறையில அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஊடகத்தினால வெளிப்புறத்துல ஒரு சண்டை சச்சரவு காட்டுற, சிகரெட் கொடுக்குற, எல்லா பிரச்சனையை வச்சுதான் நீ சினிமா வச்சுதான் வர்றாங்க. வந்தவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, எனக்கு வந்து இப்போ ஈரோடு அப்படின்னா தொழில் கூடங்கள் எல்லாம் கெட்டு போச்சு, அதை நான் கொண்டு வர்றேன், எல்லாருக்கும் படிச்சு கொடுக்க வேலை தர்றேன், மதுபானத்தை தடை செய்கிறேன்.
அது ஓட்டு போடுற மக்கள் பாத்துக்கிறாங்க, நீங்க எதுக்கு பாக்குறீங்க?
அந்த மக்களுக்கு மக்கள் தமிழக நான் எப்படி விட்டு கொடுக்குறது?
நீங்க நாம் தமிழர், நீங்க நாம் தமிழர் கட்சி என்ன
நீ வருவே, உன்னை நம்பி போட முடியுமா? ஹலோ, நீங்க வந்த போது 42 பேர் இரு, 42 பேர் செத்தான்ல, நீ ஸ்பாட்ல இருக்க வேண்டியானே, உன் உயிர் முக்கியம் முடியாந்தே இல்லையா? கேட்ட கேள்விக்கு பதில் நான் அதெல்லாம் முடியாது.
நான் கேக்குறேன், அது இல்ல,
42 பேர் உன் தொண்டை சாகுறான், நீ ஸ்பாட்ல நீ பிளைட்ல விடுற?
நான் கேக்குறது சரி, அங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க?
உங்களை மாதிரி ஊடகம் கேட்கிறேன் சார், 10 பேர் செத்துட்டாங்கிறான், அதான் கிடையாது.
திமுக அரசே விஜய போக சொல்றீங்களா? உங்களுக்கு எப்படி பண்ணுவீங்க?
சரி சரி ரைட்டு. திமுக அரசு இப்ப கூட இங்க லாட்ஜ் எல்லாம் மூடிட்டாங்க, நம்ம தோழர்கள் கொடுக்கல, அது வேறு. அதனால நம்ம வந்து தங்காம பிளாட்பாரத்தில் கூட கலந்து கொள்கை ரீதியா வருவோம்.
விஜய் வந்து நான் வந்து என்ன எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு ஓடுனாருங்களா?
நாம பயந்து ஓடுறான், அரசியல் நாலேஜ் தெரியாது. இருங்க சார், ஒரு இடத்துல இப்ப போறீங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, 2 பேர் படுத்து கிடக்குறாங்க, நம்ம முதல் உதவி செய்ய தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு. நீ வந்துட்டு ஒரு எளிய உன்னை பிளைட்டில் ஏறும்போது கேட்கறான்ல, என்ன ஆச்சு, இந்த மாதிரி 10 பேர் செத்துட்டான், தண்ணி பாட்டில் மெசேஜ் கொடுக்குறான், இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துச்சுன்னு. நல்ல மனிதரா தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய தமிழனுடைய காசை பறிச்சு நீ பெரிய ஆளா இருக்க, நீ அங்கேயே நின்றுக்கணும், நீ செத்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ரூமை போட்டு ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காருல்லங்க, இருங்க சார், ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்கானா, உச்சி இருக்கான்ல.
இதையே பயன்படுத்தி நான் கேக்குறது கேட்டுருங்க, இதையே பயன்படுத்தி திமுக இன்னொரு 40 பேர் இறந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அப்ப என்ன கேட்டிருப்பீங்க? இந்த பிரச்சனை நடக்குது இல்ல, விஜய் வந்ததுனால விஜய் போயிட்டு
சரி சார், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் கேட்டுங்க. இடத்த சூஸ் பண்றாங்க, விஜய் போய் பார்க்கல. ரெண்டாம் கட்ட தலைவர் நிர்மல்குமார் புஸ்ஸி, இது அந்த சைட்ல மாவட்ட செயலாளர் எல்லாம் போறீங்களா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒரு ரோடு தான், இதுல எத்தனை பேர் தங்கலாம்? உன்னுடைய நாலேஜ் இருக்கா? நீ ஏன் அரசியலுக்கு வர்ற? நீ முடிவு பண்ணாலுமே இந்த இடம் வேணாம், ஆளுலாம் நிறைய வருவாங்க, ஏதாவது மிஸ்யூஸ் நடந்து போயிடும், பாதிப்பு வரும்.
திமுக உளவுத்துறை அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? எத்தனை பேர் இப்ப இந்த இடத்துல 10 லட்சம் பேர் கூட முடியுமா?
சார் நீங்க
திமுக அரசு அனுமதிக்குமா?
சார் ஆளுகின்ற அரசுக்கு தான் சார் காவல்துறை. வேற பேச்சு பேசுங்க சார். சார் அவர் கையில தான் போலீஸ் இருக்கு, காவல்துறை சார்.
அப்ப வந்து அது திமுகவோட இயலாமை,
அதெல்லாம் கிடையாது, டோட்டலா யாருமே வளர விட மாட்டாங்க ஆளுகின்ற அரசு, ஸ்டாலின் அரசு. நீங்க அதுக்கு என்ன மாற்று கருத்து பேசுவீங்க?
திமுகவோட இயலாமை தானே அது.
இயலாம இல்ல, அவன் ஆணவம் கருவம் எல்லாத்தையும் அடிமையாக்கணும், உன்னை தொடர்ச்சி எடுப்பான்.
அப்ப அது
திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே இருந்தாலும் இந்த மண்ணுக்கு எதிர்த்தாகவர்கள். நான் சொல்றேன் கேளுங்க, எம்ஜிஆர் முடிஞ்சிச்சு, ஜெயலலிதா குற்றவாளி, எல்லாரும் குடிகாரனா வச்சுச்சு, யாரெல்லாம் காலில் கும்பிடு உழுவ வச்சுச்சு. ஒரு சட்டமன்ற தொகுதி ஜெயிச்சு புதுக்கோட்டையில் வந்தானா காலில் ஏன் கும்பிடு உழுவு சொல்ற? அந்த தொகுதியில் உள்ள நல்ல பிரச்சனை எப்படி பேசுறது? காலில் கும்பிடு அடிமையா? இது மாதிரி தான் கலைஞர் குடும்பமா நல்லா ஊருக்கு வருமா. இப்ப இருக்கிற பொறுப்பாளர் எல்லாம் அவங்க சமூகத்தை சார்ந்தவன். நீ வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், பல பிரச்சனை இருக்கு. உன் மாவட்ட தலைவர் சொத்து வச்சு கணக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் சார் ஆளுகின்ற அரசு எதுவுமே கேட்கறது இல்ல. இப்ப வந்து புதுக்கோட்டையில வந்து ரகுபதினு ஒரு மினிஸ்டர் இருக்காரு, கனிமவளத்துறை அமைச்சர். ஒரு நாளைக்கு 15 லட்சம் வாங்குறாரு. பணத்தை போட்டு வண்டியில மண்ணாள்றான், மலையை உடைக்கிறான். எப்படிங்களா? இதெல்லாம் எவன் கேட்கறது? செந்தமிழ் சீமான் தான் கேட்கிறாரு. அவர் சொல்ற நான் கேட்கிறேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னா இப்போ சார் எந்திரிப்பா சார், உன்னால கட்டமைக்க முடியுமா? நீ முத்தம் கொடுக்குறங்கிற, அவன் உயரத்துல போஸ்ட்ல நிக்கிறான், நான் உனக்கு முத்தம் கொடுக்குறேன், நீ கீழே இறங்கினாக்க உனக்கு என்ன நாலேஜ், அவனுக்கு என்ன நாலேஜ்?
இல்ல விழுந்துடக்கூடாது இல்ல, விழுந்துடக்கூடாது இல்ல.
முட்டாள்தனமா பேசுற நீ. இந்த மாதிரி இருக்கு நாலேஜ்.
ஏன் அந்த எண்ணம் கேக்குறீங்க?
ஹலோ, இந்த இடத்துல போனா இது சம்பவம் நடக்கும்னு தெரியுமில்ல? அவர் உனக்கு அறிவு இருக்கா? நீ முத்தம் கொடுக்க, நீ பொம்பளையா குழந்தையா? உன் கட்சியில இருக்கிற தற்கொலை கையா முடிச்சு அடிக்கிறா சார்.
ஏன்னா அவரோட அன்புக்கும்
ஒரு காவல்துறை அன்பாவது அன்பெல்லாம் பேசாத சார். இதே சோசியல் மீடியாவில் பொதுக்கூட்டம் வர வேண்டாம். நீ மக்களுக்கு தேவை செஞ்சில்ல, நீ சம்பாதிச்ச காலத்துல செஞ்சிருக்கலாம்ல. 250 கோடி 300 கோடி வாங்கினில்ல, அப்பவே டெஸ்ட் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நலிவடைந்தவங்க, வசதி இல்லாதவங்க, ரோடு வழி இல்ல உனக்கு ஆசை ஆசை.
எதுக்கு பண்ணணுங்கிற, எதுக்கு பண்ணணும்?
அப்புறம் ஏன் வர்ற? ஏன் வர்ற?
நான் என்ன கேக்குறேன், நீங்க அந்த அரசியலுக்கு வர முன்னாடி எத்தனை பேருக்கு வந்து வீடெல்லாம் கட்டி கொடுத்தீங்க?
நான் பண்ணிருக்கேன், தொழில போய் கேட்டு பாருங்க.
எத்தனை
கொரோனாவுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு 70 ரூபா பொறுப்பு. சாதாரண ஒரு தொண்டை நான் ப்ரூவ் பண்றேன், புரியுங்களா?
விஜய் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டுங்களா?
அதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது.
எங்க ப்ரூவ் பண்ற வீடியோ நான் உங்களுக்கு
விஜய் யாரு? நடிகர், உலக நடிகர். அரசியலுக்கு உனக்கு சம்பந்தம் இருக்கா? உன் கொள்கை இதுவரையும் சொல்லியிருக்கியா? ஓர ஒரு தலைவருங்கிற அந்த வார்த்தையை விடுங்க.
அதான் பிறப்புக்கும் எல்லாம் உயிர் கொண்டுட்டாரு. அதுக்கு
அப்புறம் 42 பேர் செத்தானே, அங்க நிக்க முடியாது, ஏன் முடியாத?
அங்க நின்று இன்னும் 42 நிமிஷம் இருந்தா நீங்க பொறுப்பேற்பீங்களா?
தப்பு, உனக்கு நாலேஜ் இல்ல.
நீங்க வந்து திமுக மாட்டிக்கிற கூடாதுங்கிறதுக்காக எப்படி
அதாங்க நான் திமுக வந்து திமுக திருட போடுங்க, அவங்க குடும்பமே திருட, பலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான், ஆசியாவிலே பெரிய பணக்காரன். இதை ஒப்புதல் மோடியை சப்போர்ட் பண்றான், ராஜ்நாத் சிங் சப்போர்ட் பண்றான், அமித்ஷா சப்போர்ட் பண்றான். நாடு சரியில்லை, தமிழ் தேசியத்தை ஒழிக்கணும்னு நாடப்ப வந்து பாத்தீங்களா, பஸ்ல எல்லாம் நம்ம நம்ம உறவுகள்லாம் தமிழ்நாடு ஒட்டுறாங்க. இதெல்லாம் எடுத்துட்டீங்க நீ.
நீங்க காசு வாங்கிட்டீங்களா அந்த பெட்டி திமுக
யாருக்கிட்ட பெட்டி அவன் கொடுப்பான்? அவன் என்னங்க பேசுறீங்க நீங்க?
கேட்டீங்களா?
நீங்க என்ன
அதெல்லாம் கிடையாது, பணத்துக்கெல்லாம் கிடையாது சார். அதெல்லாம் சொல்லாது. ப்ரூவ் பண்ண முடியுமா? ப்ரூவ் பண்ணுங்க, அப்புறம் எதிர்த்து பேசுறோம்ல, எதிர்த்து பேசுறோம். ஆளுகின்ற அரச ஸ்டாலின் அரசு சீமான் தலைவருக்கு பெட்டி கொடுத்தான்னு சொல்லியிருக்கீங்க, அதை ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணாதான் அதை பத்தி நம்ம பேச முடியும், புரியுங்களா? அதனால தமிழை வந்து சுருட்டிட்டான் சார். ஒவ்வொரு மினிஸ்டருக்கு எவ்வளவு சொத்து இருக்கு கணக்காட்ட சொல்லுங்க. ஒவ்வொரு மினிஸ்டருக்கு என்ன பண்றான், சைட்டுக்கு வரான். வேற என்ன கேட்கறீங்க? வேற என்ன சுருக்கமா கேளுங்க
அதான் சுருக்கமா அதான் கேட்கிறேன். நீங்க வந்து உங்களுக்கு முழுமையான எதிரிங்கிறது திமுகவா இல்ல விஜயா? அது மட்டும் சொல்லுங்க.
சார். மக்களுக்கு எவன் மக்களை ஏமாத்தி சுரண்டானோ, மதுபான கடையை நடத்துறானோ, அதிகமா சொத்து வச்சிருக்கானோ எதிரி சார். அது வந்து விஜய் இருந்தாலும் பரவாயில்ல சார். விஜய்க்கு சொத்து கட்டணும். நீ 200 கோடியில பிளைட்ல வர்ற. சாதாரண எம்ஜிஆர் வந்து 65,000 ரூபாய் கார்ல வந்திருக்காரு.
தமிழனா வரணும்னா ஆதரிக்க மாட்டீங்க,
தமிழெல்லாம் கிடையாது அவரு. அவருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு?
விஜய் எதிர்க்க மாட்டேன்ட்டு 25 நிமிஷத்துல 24 நிமிஷம் விஜய் பேசுறீங்க.
விஜயனுடைய கொள்கை கரெக்ட் இல்ல சார். நீ எப்படி சொல்லலாம்? நீ எப்படி அந்த ஆட்சி உன் கொள்கை சொல்றியா? நீ நான் வந்தால் மக்கள் நடைபெற வந்துருச்சாங்க, வேலையை வாங்கி தருவேன், ஒரு ஃபேக்டரியை கொண்டாடுவேன்.
அதான் வந்த பிறகு பண்ணுவாரு.
எதுவும் நாலேஜே இல்ல. நாளைக்கு நான் செய்வேன் சார். என்ன கொண்டாங்க, சூப்பர் சீமானை கொண்டு வாங்க, நான் ஃபைட் பண்ணுவேன்.
நீங்க வந்தா கூட்டம் வருமா?
அதான்
நீங்க வந்தா எவ்வளவு கூட்டம் வரும்?
கூட்டம் வேணாம் சார். சீமான் தலைமையேற்று வரட்டும். நான் வந்து தொகுதிக்கு ஒரு மாவட்டத்துக்கு படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு தொழில் கூட, ஒரு இண்டஸ்ட்ரீஸ் 20 கார் கம்பெனி இருக்கு, ஆடி புரியுங்களா, மகிந்திரா, லைலாண்டு, ஒவ்வொரு ஃபேக்டரியும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தை கொண்டாந்து படிச்சவனுக்கு வேலை கூட முட்டாள்தனமா. நீ ஏன் தொழில் மினிஸ்டரா இருக்க? டிஆர் பாலுமையன் நீ தொடர்ந்து நின்னே இருக்கணுமா சார்? திராவிட காலத்துல தொடர்ந்து அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் மினிஸ்டர், அவங்க தான் கான்ட்ராக்டர். இதெல்லாம் மாற்றி வைக்கணும், வேற வழி இல்லை. அதுக்கு வாரியா நாங்கள் மண்ணுக்கும் மணலுக்கும் தண்ணிக்கும் மழைக்கும் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் சீமான் தலைவர் நாங்கள் தொடர்ந்து வர்றோம். 1000 பிரச்சனை வருங்க, உயிரே போனாலும் பரவாயில்ல, தமிழ் தேசியத்தை மீட்டு எடுப்போம். எங்களுக்கு வந்து தமிழ் தேசிய மக்கள் அங்கே விஜய்கிட்ட போனவங்களாம் எங்கள் தமிழ் தேசியவாதி தான், தலைமை தான் எங்களுக்கு எதிரி.
சரி சரி, தற்கொலை
நாங்க வீட்டுக்கு ஒரு வேலை உத்தரவாதம் சொல்றோம் சார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு வேலை, இடம், சாப்பாடு எல்லாம் உரிச்சிதான் கொடுக்குறோம். மதுபானத்தை தடை செய்வோம். நீ சொல்லுவியா? சொல்ல முடியுமா உன்னால? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? உத்தரவாதம் சொல்ல முடியுமா?
ஆட்சிக்கு வந்த பிறகு விஜய்
ஆட்சி யாரு? நாங்க ஆட்சி அவருக்கு ஆட்சிக்கு வர முடியாது. டெப்போ இன்னைக்கு எழுதி வச்சுக்க, 234 தொகுதிக்கு இவர் பணம் செலவு மாட்டா. ஆதவ ஒருத்தன் அன்னைக்கு யா ரோல் என்ன கேட்டு கடைசியா முடிக்க போறேன்.
விஜய் வெற்றி பெறுவாரா மாட்டாரா? ஒரே கேள்விதான்.
வெற்றியா முடியாது, முடியாது.
விஜய் வெற்றி, விஜய் ஒருவேளை விஜய் வெற்றி பெற்றுட்டா
வெற்றி அது அவரோட முடியாது, பேசிக்க இல்லை சார்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல சொல்றீங்களே டெபாசிட் கூட வாங்க மாட்டாருங்கிறீங்களே.
அதாவது நான் சொல்றேன் கேளுங்க சார். ஒரு பேசிக் என்னன்னா, அரசியல்ல சில டாக்டிக்ஸாக இருக்க மக்களுடைய மனநிலை, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களை முன்னுக்கு கொண்டு வரணும். அதுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் போடணும். அருமை வீரர் காமராஜர் செஞ்சார். 9 மினிஸ்டர் தான்.
நான் ஒரே கேள்விதான் கேட்கிறேன், விஜய் வெற்றி பெற்றுட்டா என்ன பண்ணுவீங்க?
விஜய் எல்லாம் வெற்றி போட மாட்டாரா? பேசிய தப்பு சார்.
விஜய் வெற்றி பெற்றுட்டா விஜய் விஜய்
அவர் என்ன சொல்லிட்டானா, ஆரோக்கியதாஸ் கேளுங்க, ஆரோக்கியதாஸ் தான் 3 கோடி வாங்கிட்டான்.
சரி, கேட்கிற கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல.
விபுவ வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, ஜான் கேளுங்க. கடைசி ஆதவர்ஜன் நீ ஏன் கேட்கிற? அவன் லாட்டரிக்கு பிறந்தவன். ஏற்கனவே சபரிவாசன் இருந்தேன், டிஎம்கேல இருந்தேன். அவன் ஒரு குற்றவாளி, 10 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கான் மார்டின். நீ லவ் நான் கேட்க பதில் புரியுங்களா? நீ என்ன செஞ்சிருவ? 3 இப்போ எல்லா செலவும் அவன் ஆதவர்சனை தான் பண்றாப்புல. நாளை கட்சியே அவன்கிட்ட போயிடும். புசிக்கு இவனுக்கு பிடிச்ச பிரச்சனை.
இல்ல ஒரே கேள்விதான், இந்த கேள்வியோட முடிச்சிடறேன். விஜய் வெற்றி பெற்றா இல்ல விஜய் கட்சி ஆட்சியை பிடிச்சிட்டு என்ன பண்ணுவ?
நீங்க என்ன பதில் எதிர்பார்க்குறீங்க? இதே கேள்வியை தொடர்ச்சியா நீங்க கேட்கலாம்.
இருங்க, கேட்கட்டும் கேட்கட்டும் கேட்கட்டும், இருங்க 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 சார், சொல்லுங்க.
கேக்குறாரு இல்ல இங்க வந்து கேளுங்க, நீங்க மைக்கில வந்து கேளுங்க.
விஜய் இருங்க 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 இருங்க. அவர் ஊடகம் கேட்கறதுக்கு பதில் தப்பு. நீ என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன். கண்டஸ்ட் பண்ணு. விஜய் ஜெயிக்க மாட்டாரு, வேற என்ன பதில்?
ஜெயிச்சுட்டா என்ன பண்றீங்க? அவ்வளவுதான்.
ஜெயிச்சுட்டாங்கிற முடியாதே, பேசிய தப்பே. நீ ஒரு ரூபா செலவு பண்ணலே. ஆதே ஒரு சார்ந்த கட்சி இருக்கு, நாளைக்கு அவன் கட்சியை கொண்டு போயிருவான். புஷியானதுக்கு பிரச்சனை, செங்கோட்டையனுக்கு பிரச்சனை, நிர்மல்குமாருக்கு பிரச்சனை. ஒற்றுமை இல்லை. முதல்ல அந்த டீம்ல ஒற்றுமை இருக்கா? சீமா நீங்க சொல்றேன், ஏ படியானா படிப்பேன், புரியுதா புரியல? 5000 பேர் இருக்கான், நில்லுனா நிற்பான், உட்காருனா உட்காருவான், போனா போவான். உன்னால கட்டமை பண்ண முடியுமா? ஏறுனா அவனை இறங்க தெரியல மக்கள். நீ எப்படி வந்து அமைச்சர் ஆக முடியும்? நீ எப்படி ஜெயிக்க முடியும்? கேட்ட கேள்விக்கு பதில்.
2026 தேர்தலை பார்க்கலாம்.
நாங்க தேர்வோம், வெற்றி அடைகிறோம். எங்களுடைய இது எங்களுக்கு எதிரியே திராவிட முன்னேற்ற கழகத்தோட தமிழ் தேசியத்தை எவன் சூறையாட பார்க்குறானோ எல்லாருமே எதிரி. அதில் மாற்று கருத்தே கிடையாது, கட்சி இல்லை.
வாழ்த்துக்கள்.
நன்றி.